வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். முட்டை விலையில் ஏற்பட்ட மாற்றம், வெளியானது அறிவிப்பு. ஆசிரியர்களின் ஆர்ப்பாட்டத்தால் கல்வி அமைச்சில் பதற்றம். ஒரே பிரசவத்தில் பிறந்த 5 குழந்தைகள், யாழ் போதனா வைத்தியசாலையில் சம்பவம். டிப்பர் வாகனம் ஒன்றுடன் காரொன்று மோதி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு, மூவர் காயம். சட்டவிரோதமாக மாடுகளை கடத்திய ஐவர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். மொத்த முட்டை விலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை சங்கம் தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் முட்டைகளின் மொத்த விலையை அறிவித்த சங்கம் சிவப்பு முட்டையின் மொத்த விலை ரூபா 32 என தெரிவித்துள்ளது. மேலும் வெள்ளை முட்டையின் மொத்த விலை ரூபா 28 என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விலைக்கு அதன் சங்கமே முழு சட்ட பொறுப்பையும் ஏற்கிறது என்பதையும் அகில இலங்கை முட்டை சங்கம் தெரிவித்துள்ளது. பத்தரமுல்லையில் உள்ள கல்வி அமைச்சில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஆசிரியர்கள் குழுவொன்று வளாகத்திற்குள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பிரதான அலுவலகத்திற்குள் செல்ல முற்பட்டதை அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் தடுத்துள்ளனர். அதன் பின்னர் கல்வி அமைச்சில் தரையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரே சூழலில் 5 குழந்தைகளை தாயார் ஒருவர் பிரசவித்த சம்பவம் பதிவாகியிருக்கின்றது. சனிக்கிழமை யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரே சூழலில் 5 குழந்தைகள் பிறந்துள்ளன. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையை சேர்ந்த தம்பதியினருக்கே ஒரே சூழலில் 5 குழந்தைகள் பிறந்துள்ளன. 3 ஆண் குழந்தைகளையும் 2 பெண் குழந்தைகளையும் குறித்த தாயார் பிரசவித்துள்ளார். தாயும் 5 குழந்தைகளும் ஆரோக்கியமாக உள்ளார்கள் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். வவுனியா ஓமந்தை பகுதியில் நேற்று அதிகாலை டிப்பர் வாகனம் ஒன்றுடன் கார் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் படுகாயமடைந்துள்ளதாக ஓமந்தை போலீசார் தெரிவித்தனர். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த குறித்த காரானது யாழ்ப்பாணத்தில் இருந்து ஓமந்தை நோக்கி பயணித்த டிப்பருடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் 52 வயதுடைய சச்சினானந்த பிரபாகர குருக்கள் என்பவர் உயிரிழந்துள்ளார். அவரின் மனைவி, 50 வயதுடைய மனைவி மற்றும் 27 வயதுடைய மகன், 70 வயதுடைய மாமனார் படுகாயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா ஓமந்தை போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமாக மாடு கடத்தலில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் ஐவர் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். அனுமதி பத்திரம் இன்றி 7 மாடுகளை வாகனம் ஒன்றில் ஏற்றிச் சென்ற போது காரைநகர் பகுதியில் வைத்து இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஊர்காவற்றுறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் கீழ் இயங்கும் போலீஸ் குழுவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவர்களை ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.